வானவெளியில் kiragangal விழுந்துவிடாமல் சுற்றுவது எப்படி? பிரசன்ன உபநிஷத்தில் பிப்பலாத மகரிஷி இந்த கேள்விக்கு மிகச் சரியான பதிலை தருகிறார். கடவுள் மக்களின் நலத்திற்காக இந்த பிரம்மாண்டமான பூமி, சூரியன், சந்திரன் முதலிய கிரகங்களை படைத்து அவைகளை பிராணசக்தி, பிரம்மசக்தி, பராசக்தி போன்ற சக்திகளால் இயக்கி சுழலவிட்டு கொண்டு இருக்கிறார் என்பது அவரது பதிலாகும். இதை மேம்போக்காக பார்க்கும்போது குழப்பமாகவும் நம்புவதற்கு கஷ்டமாகவும் இருக்கும். இந்த வாசகத்தின் கருத்துக்களை மாறுபட்ட கோணத்தில் ஆழ்ந்து சிந்திக்கும் போது சில உண்மைகள் தெரிய வரும். உதாரணமாக, இரண்டு சக்கர வாகனங்கள் ஓட்டிக்கொண்டே இருக்கும்போது கீழே விழாது. ஓட்டம் நின்று விட்டால் மறு வினாடியே கீழே சாய்ந்துவிடும். சக்கரம் சுற்றும் போது அதிலிருந்து கிளம்பும் ஒருவிதமான விசை பூமியின் ஆகர்ஷண சக்தியோடு எதிர்மறை உறவை ஏற்படுத்தி கீழே விழாமல் தாங்கிக் கொள்கிறது. பூமிக்கு இருபது அதாவது பூமிக்கு இருப்பது போலவே மற்ற கிரகங்களுக்கும் ஆகர்ஷண சக்தி உண்டு. ஆகர்ஷண சக்தியைத்தான் பிப்பலாத மகரிஷி ஆன்மீக பரிபாஷையில் பராசக்தி என அழைக்கிறார். கிரகங்களில் உள்ள ஆகர்ஷண சக்தியும் சூரியனிடமுள்ள பிரம்ம சக்தி என்ற உஷ்ண மின்காந்த சக்தியும் இணையும் போது சமநிலை சக்தி என்ற பிராண சக்தி உருவாகி kiragangal தங்கள் பாதையில் இருந்து நகர்ந்து விடாமலும் சரிந்து விழுந்து விடாமலும் தாங்கிக் கொள்கிறது. பூமியின் சுழற்சி வேகம் நிமிடத்திற்கு நாற்பதாயிரம் கிலோமீட்டர் ஆகும். இத்தனை வேகத்தில் சுற்றுவதனால் பூமியின் ஆகர்ஷண சக்தியானது குறையாமலும் கூடாமலும் இருக்கிறது. இந்த நிலைதான் மற்ற கிரகங்களுக்கும் அறிவியல் கருவி கொண்டு விஞ்ஞானம் அறிந்த இந்த உண்மைகளை எந்தவித புற கருவிகளும் இல்லாமல் ஆத்மசக்தி யொன்றையே துணையாக கொண்ட நமது ரிஷிகள் கூறியிருப்பது சிறப்பான வியப்பே ஆகும். நன்றி, வணக்கம்.